சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் இன்று. சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் என்பது மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் மற்றும் நலனை உலகெங்கும் கொண்டாடும் ஒரு நாள். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மூன்று ஆம் தேதி இந்நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளின் நோக்கம் மாற்றுத்திறனாளிகளின் சமூகத்தில் சமத்துவத்தை ஏற்படுத்துதல், அவர்களின் உரிமைகளைப் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், அவர்களின் திறமைகளை அங்கீகரித்து ஊக்குவித்தல், அவர்களுக்கான தடைகள் நீக்கி அனைவருக்கும் சேரும் சூழலை உருவாக்குதல். இந்த நாளில் நாம் செய்யக்கூடியவை: மாற்றுத்திறனாளிகளுடன் இணைந்து பணியாற்றுதல், அவர்களின் கருத்துக்களை மதிப்பிடுதல், அவர்களுக்கான சேவைகளை மேம்படுத்துதல், அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தல், மாற்றுத்திறனாளிகளைப் பற்றிய தவறான கருத்துக்களை மாற்றுதல். நாம் ஏன் இந்த நாளை கொண்டாட வேண்டும்? மாற்றுத்திறனாளிகள் நம் சமூகத்தின் ஒரு அங்கம். அவர்களுக்கும் நமக்கு நிகரான உரிமைகள் உண்டு. அவர்களின் பங்களிப்பு நம் சமூகத்திற்கு மிகவும் முக்கியமானது. ஒரு சமத்துவமான சமூகத்தை உருவாக்க இது அவசியம். மாற்றுத்திறனாளிகள் தினத்தை ஒவ்வொரு நாளும் கொண்டாட வேண்டும் என்பதே உண்மை. அவர்களின் திறமைகளை அங்கீகரித்து அவர்களுக்கு ஆதரவாக நிற்கும்போதுதான் உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்.